ஆர்.கே.நகர் தொகுதியில் போட்டியிடும் கழக துணை பொதுச் செயலாளரும் அ.இ.அ.தி.மு.க அம்மா வேட்பாளருமான திரு TTV தினகரனை பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகளும் முக்கிய பிரமுகர்களும் இன்றும் சந்தித்து தங்கள் ஆதரவை தெரிவித்தனர்.
கழக துணை பொதுச் செயலாளரும் அ.இ.அ.தி.மு.க அம்மா வேட்பாளருமான திரு TTV தினகரனை சென்னை அடையாறில் உள்ள அவரது இல்லத்தில் நடிகர் பிரமிட் நடராஜன் சந்தித்து ஆதரவு தெரிவித்துக் கொண்டார். கன்னியாகுமரி மாவட்ட பேரவை இணைச் செயலாளர் திரு செல்வகுமார் தலைமையில் பேராயர் கே மேஷாப் ராஜா கழக துணை பொதுச் செயலாளரும் அ.இ.அ.தி.மு.க அம்மா வேட்பாளருமான திரு TTV தினகரனை சந்தித்து ஆதரவினை தெரிவித்துக் கொண்டார்.
ஆர்.கே.நகர் தொகுதியிலே அருமையான TTV Dinakaran அவர்கள் வெற்றி பெறுவார் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்ய வந்திருக்கிறோம். அதை நாங்கள் அருமையான TTV Dinakaran அண்ணன் அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கர்நாடக மாநில அ.இ.அ.தி.மு.க செயலாளர் திரு புகழேந்தி ஏற்பாட்டின் பேரில் நட்சத்திர பேச்சாளர் திரு சிவன் சீனிவாசன் தலைமையில் பேச்சாளர்கள் கழக துணை பொதுச் செயலாளரும் அ.இ.அ.தி.மு.க அம்மா வேட்பாளருமான திரு TTV தினகரனை சந்தித்து ஆதரவினை தெரிவித்துக் கொண்டனர்.
தொண்டர்களை அரவணைத்து செல்லுகின்ற ஒரே தலைவராகிய அண்ணன் டிடி தினகரன் அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த வெற்றி நிச்சயம் அவர் அடைந்திருவார், அடைவார், அடைவார் என்று என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன்.
அம்பேத்கர் மாஸ் எஜுகேஷன் அசோசியேஷனைச் சேர்ந்த டாக்டர் முனுசாமி கழக துணை பொதுச் செயலாளரும் அ.இ.அ.தி.மு.க அம்மா வேட்பாளருமான திரு TTV தினகரனை அவரது இல்லத்தில் சந்தித்து ஆதரவு தெரிவித்துக் கொண்டார்.
அண்ணன் TTV Dinakaran அவர்கள் வெற்றி சின்னமான எம்ஜிஆர் அவர்களின் தொப்பி சின்னத்தை வாக்கு சின்னமாக மாற்றி 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தமிழகத்தை முன்னிலைக்கு கொண்டு வர பாடுபட இருக்கின்றார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருக்கு உங்களது பொன்னான வாக்குகளை அளித்து 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
திரிணாமுல் காங்கிரஸ் மாநில துணை பொதுச் செயலாளர் திரு ஏ மனோகரன் கழக துணை பொதுச் செயலாளரும் அ.இ.அ.தி.மு.க அம்மா வேட்பாளருமான திரு TTV தினகரனை நேரில் சந்தித்து கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். இந்த சந்திப்பின் போது கம்பம் தொகுதி கழக MLA திரு STK Jakkaiyan உடனிருந்தார்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அண்ணன் டிடி தினகரன் முன்னணியில் இணைந்து அவர் பெரியகுளம் பார்லிமெண்ட் தொகுதியில் மக்களோட மக்களாக இணைந்து மக்களுக்கு பல நன்மைகளும் பல வீடுகளும் பல கோயில்களும் கட்டி பல ஒரு நல்ல செய்து கொடுத்தவர். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு கேண்டிடேட் அண்ணன் டிடி தினகரன் நம்மளது இந்த தொகுதியில் நின்று தொப்பி சின்னத்தில் நின்று அவருக்கு மாபெரும் வெற்றியை கொடுத்து பல லட்சம் வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெற செய்யுமாறு மக்களை கேட்டுக்கொள்கிறேன்.
நேதாஜி சுபாஷ் சேனை தலைவரும் வழக்கறிஞருமான டாக்டர் மகாராஜன், கழக துணை பொதுச் செயலாளரும் அ.இ.அ.தி.மு.க அம்மா வேட்பாளருமான திரு டிடிவி தினகரனை நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்துக் கொண்டார்.
எங்களுடைய அமைப்பு ஆர்.கே. நகர் தொகுதியிலே புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கு தொப்பி சின்னத்திற்கு ஆதரவு தெரிவித்து இன்று சுமார் 300 பேர்கள் நிர்வாகிகள் மட்டும் அண்ணனை சந்தித்து ஆதரவை தெரிவித்துள்ளோம். நாங்கள் பிரச்சாரம் மேற்கொள்வோம். அண்ணன் அவர்கள் 50,000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கு நாங்கள் எங்களுடைய பேராதரவை தெரிவிப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ்நாடு மாணவர் விழிப்புணர்வு சங்க தலைவர் திரு ஏ தங்கராஜ் தலைமையில் மாணவர்கள் கழக துணை பொதுச் செயலாளரும் அ.இ.அ.தி.மு.க அம்மா வேட்பாளருமான திரு டிடிவி தினகரனை சந்தித்து ஆதரவு தெரிவித்துக் கொண்டனர்.
ஆர்.கே. நகர் தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் அம்மாவுக்கு பிறகு இந்த இயக்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் ஆர்.கே. நகர் தொகுதியிலே போட்டியிடுகின்றார். இருக்கின்ற வேட்பாளர்களிலே அம்மாவை போன்று இந்த தொகுதிகளுக்கு அனைத்து பிரச்சனைகளையும் உடனுக்குடன் தீர்க்கக்கூடிய நபராக இவர் இருக்கின்ற காரணத்தால் மாணவர்களாகிய நாங்கள் இவரை ஆதரிக்க முடிவு செய்துள்ளோம். அதன்படி இன்று அவர்களுக்கு ஆதரவளிக்க நேரில் ஆதரவு தெரிவிக்க வந்துள்ளோம். இந்த நடைபெற இருக்கின்ற இடைத்தேர்தலிலே அவருக்கு வாக்குகள் சேகரிக்க எங்களது மாணவர்கள் சங்கம், குறிப்பாக இங்கே வந்துள்ள அனைத்து மாணவர்களும் ஆர்.கே. நகர் தொகுதிக்கு உள்ள வாக்காளர்களாக இருக்கின்ற மாணவர்கள், இவர்கள் வீடு வீடாக சென்று தொப்பி சின்னத்திற்கு வாக்கு கேட்டு அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை வெற்றி பெறச் செய்வதற்கான அனைத்து வழிகளிலும் நாங்கள் முயற்சி செய்து வெற்றி பெறச் செய்வோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தென்னிந்திய மீனவ நலச்சங்கம் சார்பில் அதன் நிறுவன தலைவர் திரு கு பாரதி மற்றும் நிர்வாகிகள் கழக துணை பொதுச் செயலாளரும் அ.இ.அ.தி.மு.க அம்மா வேட்பாளருமான திரு டிடிவி தினகரனை நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்தனர். அகில இந்திய மக்கள் கழக நிறுவன தலைவர் திரு அஸ்மத்துல் மற்றும் நிர்வாகிகள் கழக துணை பொதுச் செயலாளரும் அ.இ.அ.தி.மு.க அம்மா வேட்பாளருமான திரு டிடிவி தினகரனை சந்தித்து ஆதரவு தெரிவித்துக் கொண்டனர்.